Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய ஆல்போ நம்பர் தான் கொண்டு வந்திருக்கேன். இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள் தான் இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள் இருக்குது. இந்த எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரத்தில் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஏழ்நூற்றி ரெண்டுன்னு அடிச்சிருந்தாங்க. இதுதான் நமக்கு போன வாரம் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எனக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அது போக தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, அது போக நானூற்றி எண்பது, ஏழ்நூற்றி ரெண்டு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி தான் கொண்டு வரோம். கட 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 கடன்னு எழுதிட்டோம் பார்த்தீங்களா? காரணம் என்னென்னா நமக்கு இவங்க வந்து எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பர் என்னென்னா உங்களுக்கு ஒரு சில நம்பர்கள் அப்படியே பேசிக்காகவே கொண்டு வருவாங்க. அது மாதிரி கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பாருங்கள், இவங்க அடித்தது ஏற்கனவே நானூற்றி நாற்பத்தி ஒன்று, நூற்றி நாற்பது, இரநூத்தி எண்பது, எட்நூற்றி எண்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி எண்பத் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஏழ்நூற்றி ரெண்டு. சரிங்களா? இதெல்லாம் வந்து எஸ்எஸ் கம்பெனியோட ட்ராக்கள் தான். இதெல்லாமே இவங்க இப்படி தான் அடிச்சுக்கிறாங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, ஏதாவது உங்களுக்கு கண்டினியூட்டி வருதான்னு பாருங்கள். நாலுக்கு நாலு ஒன்றாம் நம்பர் திரும்ப வந்துச்சு. இங்கே ரெண்டுக்கு எட்டுக்கு எட்டு ரெண்டு எட்டாம் நம்பர் திரும்ப வந்துச்சு. ஒன்பதுக்கு ஒன்பது திரும்ப வரல, நமக்கு வேறு என்ன வந்துச்சு, ஏழு ரெண்டு தான் வந்துச்சு. பட் இதுலேருந்து ஏதாவது மேட்ச் ஆகுமா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வேறு மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. நாலாம் நம்பர், அதே மாதிரி மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. இதில் பர்டிகுலராக ஒரு சில நம்பர்கள் மட்டுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் ஏதாவது வீடியோ பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம உங்களுடைய ராசிக்கு ச ராசிக்கு சம்மந்தமான எல்லா விஷயத்தையும் அதில் போட்டிருக்கோம். அதில் போக உங்களுடைய ராசியினுடைய தன்மை, ஒரு மனுஷன் வந்து எப்படிலாம் வந்து வாழ்க்கையில் முன்னேறதுக்கு என்னென்ன மாதிரியான ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும், உங்களுக்கு பணத்தை எந்த மாதிரி நீங்கள் செலவு பண்ணலாம், பணத்தை எந்த மாதிரி நீங்கள் பெறலாம், நிறைய டீட்டெயில்ஸ் நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் அதில் நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு மனுஷனுடைய லக்கணம் எப்படி அமைஞ்சு அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும், அதே மாதிரி முதல்ல வந்து உங்களுடைய பத்தாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் என்ன மாதிரி தொழில் செய்யலாம், எல்லாத்தையுமே நம்ம அதை அலசி ஆறாயிரம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஏன்னா உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு நீங்கள் ஒரு தொழில் வச்சுருக்கீங்க அப்படின்னா தொழிலில் லாபம் இல்லை, நஷ்டமாகி போயிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு போய் உங்களுக்கு என்ன மாதிரி தசை நடக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்களுக்கு அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன செஞ்சால் உங்களுக்கு அது லாபமாக மாறும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். நீங்கள் அதை செய்யுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக அது வாழ்க்கையில் ஜெ ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாதக ரீதியாக நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க முடியும். அதுக்கான நீங்கள் ஒரு இதை செஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து பொதுவாகவே வந்து ஜாதகம் அப்படின்னாலே எல்லோரும் பரிகாரம் பரிகாரம்னு சொல்கிறாங்க. பட் பரிகாரங்கிறது அதுக்கானது இல்லை. பரிகாரம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் திருத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள், வேறு ஒன்றுமே இல்லை. அதுக்கு பரி பரிகாரம் செஞ்சால் சரியாக போயிருங்களா அப்படின்னா சரியாகாது. சரியாகுது அப்படிங்கிறத விட நீங்கள் அதுலேருந்து ஒரு படி மேலே வரக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதுதான் மெயின் முக்கியம். ஏன்னா ஒரு சில புண்ணிய தலங்களுக்கு நீங்கள் போகும்போது, இப்போ நீங்கள் என்ன பரிகாரம் அப்படின்னாலும் நீங்கள் என்ன ஒரு புண்ணிய தலங்களுக்கு போகிறது தானே. இப்போ நீங்கள் போகும்போது உங்களுக்கு மனது ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிறையா சேஞ்சஸ் நடக்கும். அதுவே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் மெயின். சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன், பரிகாரம் அப்படின்னா ஒரு விஷயத்தை செஞ்சிட்டோம் அப்படிங்கும்போது அது நமக்கு என்ன மனசை விட்டு ரிலீஃப் ஆயிரும். அப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு ஒரு நடத்து நடந்து போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்போ ஒரு வழியில் முள் கிடக்குதுன்னா அந்த முள்ளை எடுத்து போட்டு அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்பா முள் இல்லைன்னு சொல்லி முள் இருக்கிற இடத்துல திரும்ப திரும்ப கால் வைக்கிறதுக்கும் முள் இல்லாத இடத்துல கால் வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? அது மாதிரி தான் நான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் ஜாதக ரீதியான நீங்கள் விஷயங்களை நீங்கள் அணுகும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். சரிங்களா? ஓகே. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் இன்றைக்கி யாருடைய கம்பெனினா எஸ்எஸ் கம்பெனி இல்லையா? எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, பெண்டிங் நம்பர் தான் நமக்கு ஆல்மோஸ்ட் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருந்தால் என்ன மாதிரி நம்பர்கள் ஆடலாம்? ஏன்னா நிறைய நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது. இப்போ இந்த மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எட்டாவது மாதம் பூராமே நிறைய நம்பர்ஸ் பெண்டிங்கில் தான் இருக்குது. அது மாதிரி ஏதாவது பெண்டிங் நம்பர்ஸ் தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர் நமக்கு நிறையவே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் பத்து, சி போர்டில் முப்பது, இது ரெண்டு போர்டுமே பெண்டிங். அடுத்து பாருங்கள், நமக்கு நாலாம் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் நாலு தான். அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஐம்பத்தி ஆறு, இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங். அடுத்து வந்து நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு, சி போர்டில் வந்து அஞ்சு, இதுலேயும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அடுத்து வந்து ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஏழு, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று, இதுலேயும் ஒரு போர்டு பெண்டிங்கு. ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா அதை விட மோசம். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் இருபத்தி நாலு, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் பத்து, மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. மூணு போர்டு பெண்டிங்னா கண்டிப்பாக நமக்கு இது மாதிரி ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. எனக்கு வந்து இருபத்தி நாலு பன் பத்து பதினஞ்சு பதினா பத்து அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதிகமான பெண்டிங் நம்பர் இருபத்தி நாலு பத்து பதினஞ்சுங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர். இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நான் சொல்கிறேன்னா கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்புள்ள நம்பர்கள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு இதில் வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பரும் நமக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து அஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் ஏழு நாளாக இருக்குது, சி போர்டில் ஏழு நாளாக இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் அப்படி தான். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் இருபது, பி போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ, சி போர்ட்லேயும் வந்துருச்சு ஜீரோ. இது ரெண்டுமே நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் நமக்கு இன்னும் எட்டாம் நம்பர் வந்து இன்னமும் எத்தனை நாள் பெண்டிங்கு, இன்னும் இருபது நாள் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கும் ஜீரோ, இன்றைக்கும் ஜீரோ தான், ரெண்டுமே வந்துருச்சு. இன்றைக்கி பதினஞ்சு நாள் பி போர்டில் சி போர்டில் பெண்டிங். அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோவும் அதே தான். ஏ போர்டில் வந்து ஒரு பதினொன்று, சி போர்டில் வந்து மூணு, சி பி போர்டில் மூணு, சி போர்டில் பதினஞ்சு. அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. இதையும் கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஆறாம் நம்பர் இருக்குது. ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா நானூற்றி முப்பத்தி ஆறு, முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு, ஐநூற்றி நாற்பத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு, முன் நானூற்றி முப்பத்தி அஞ்சு, அறுநூற்றி நாற்பத்தி ஆறு, அதே மாதிரி வந்து ஐநூற்றி அறுபத்தி ஏழு, முந்நூற்றி நாற்பத்தி ஆறு, அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, நானூற்றி அறுபத்தி அஞ்சு, அதே மாதிரி முந்நூற்றி ஐம்பத்தி நா ஐம்பத்தி ஆறு. இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, கணக்கு வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத் நாற்பத்தி மூணு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு, அறுபத்தி அஞ்சு, அதே மாதிரி நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ஆறு, முப்பத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு, அதே மாதிரி வந்து ஐம்பத்தி மூணு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி நாலு, நாற்பத்தி மூணு. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, போன வாரம் அடித்தாங்க இல்லையா, போன வாரம் ரிசல்ட்டு ஏதாவது நம்பர் கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து அஞ்சு அஞ்சுன்னு அடித்தாங்க, அஞ்சு மூணு அஞ்சுன்னு அடிச்சிட்டாங்க இல்லையா, அதையும் கனெக்ட் பண்ணிக்குவோம். அதே மாதிரி ஒரு தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு இதையும் கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து நானூற்றி எண்பது, எழுநூற்றி இருபது இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, பெரிய நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. சரிங்களா? இது பெரிய நம்பர், ஆக்சுவலாக பெரிய நம்பர் தான். அப்போ இதுக்கு எப்படி மேட்ச் ஆகும்னா எனக்கு தெரிஞ்ச நாலாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். ஏன்னா ஒன்பதுக்கு நாலு, எட்டுக்கு நாலு, எட்டுக்கு நாலு இந்த மாதிரி மேட்ச் ஆகிறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா ஒன்பதாம் நம்பருக்கும் அதிகமாக நாலு நம்பர் மேட்ச் ஆகும். எட்டாம் நம்பருடைய பவர், எட்டாம் நம்பருக்கு டேரெக்டான ரெட்டப்பட நம்பர்னால் அது உங்களுக்கு நாலாம் நம்பரும் இப்படி மேட்ச் ஆகிறக்கும் நிறையவே சான்ஸ் இருக்கும். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. எப்படி பார்த்தாலும் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுச்சுன்னா கூட நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து அதுக்கு அடுத்தபடியாக ஒன்பதாம் நம்பர் இல்லையா, இப்போ வந்து ஒன்பதுக்கு அடுத்து நமக்கு என்ன கொடுக்குறோம், ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அடுத்து ஒன் எட்டுக்கு மூணும், அதே மாதிரி இந்த எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பரும் ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகுது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா ஒரு இது வந்து பெரிய நம்பர் இல்லையா, ஒன்பது மூ எட்டு எட்டுங்கிறது பெருசு, அதை விட சிறுசு நமக்கு வரலாம். இருக்கிறது ரொம்ப சிறிய நம்பர் வந்து நமக்கு மூணாம் நம்பர் தான். அதை மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ஏன்னா மூணாம் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்லேயும் இருக்குது, அதையும் நீங்கள் கணக்கில் வச்சுக்கணும். அடுத்து ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் வருது. ஏன்னா உங்களுக்கு ஒன்பதுக்கு ஆறு எட்டுக்கு ஆறுங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அடுத்து நமக்கு இந்த எட்டுக்கு ஆறு நம்பர், ஏன்னா கிட்டத்தட்ட மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலுங்கிறது ஏ போர்டு, அதே மாதிரி பதினஞ்சுங்கிறது பி போர்டு, சி போர்டு வந்து நமக்கு ஒரு பத்து. இது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால மேபி ஆறாம் நம்பருக்கான சான்ஸும் நம்ம இங்கே கொடுக்கத்தான் வேணும், வேறு வழியே இல்லை. அடுத்து அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு அஞ்சு நாலுலாம், அதே மாதிரி எட்டுக்கு அஞ்சு, எட்டுக்கு அஞ்சு, இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுக்கலாம். எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம்.